ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை குவிந்த ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான குழுவில் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பரான சென்னையை சேர்ந்த கே சுப்பிரமணி எஸ் மாலினி தம்பதியினர் சாது சன்னியாசிகளுக்கு உணவு வழங்கியுள்ளார். K Subramani, S Malini, S Diyasri, S Nithya Jain குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்து. யஜமானஸ்ய சகுடும்ப சகபரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருதி பிராப்தம் சர்வருஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகர்ப்ப சித்தியத்தே வியாபாரஸ்தானே பகுதலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்வரு புருச்சோம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
அத்திமுக வித்தகனை நித்தம் நினை நெஞ்சமே, சக்தியுடன் முக்தி பெறும் சித்தமே. அத்திமுக வித்தகனை நித்தம் நினை நெஞ்சமே, சக்தியுடன் முக்தி பெறும் சித்தமே. தத்தி வரும் அலைகளும் நத்தி வரும் கரையை, நட்சத்திரம் நிலவுடன் மின்னி தோழும் கரத்தை, விந்தை மிகு நாயகனை எங்கள் கற்பக விநாயகனை. அத்திமுக வித்தகனை நித்தம் நினை நெஞ்சமே, சக்தியுடன் முக்தி பெறும் சித்தமே. அத்திமுக வித்தகனை நித்தம் நினை நெஞ்சமே, சக்தியுடன் முக்தி பெறும் சித்தமே. தொட்டு வரும் தீவினைகள் அத்தனையும் விலகி விட்டு விட்டு ஓடிடுமே. பத்து விரல் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ள தொழுதால் தென்றல் வந்து பாடிடுமே. தொட்டு வரும் தீவினைகள் அத்தனையும் விலகி விட்டு விட்டு ஓடிடுமே. பத்து விரல் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ள தொழுதால் தென்றல் வந்து பாடிடுமே. கட்டுப்பட்ட உள்ளமோ கன்று குட்டியாகுமே. துள்ளி துள்ளி பூமியில் துளி கட்டி ஆடுமே விந்தை மிகு நாயகனை, எங்கள் கற்பக விநாயகனை. அத்திமுக வித்தகனை நித்தம் நினை நெஞ்சமே, சக்தியுடன் முக்தி பெறும் சித்தமே. அத்திமுக வித்தகனை நித்தம் நினை நெஞ்சமே, சக்தியுடன் முக்தி பெறும்.